இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டுங்க. அதாவது இதுக்கு முந்தின வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. அதை பார்க்கலைன்னா அதை பார்த்துட்டு இதை பாருங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும் என்ன இதுக்காக நான் ஓட்டுறேன் பர்பஸுக்காக அப்படின்ட்டு. மதியம் வந்து ஒரு வீடியோ எடிட் பண்ணதை நான் வந்து 7:30க்கு போஸ்ட் பண்ணுவேன், அதுலேயே சொல்லியிருப்பேன். அதை எடிட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மணி 12:30. நான் அதை முடிச்சுட்டு அதை அப்லோட் பண்ணி முடிக்கிறதுக்கே எனக்கு 3:30 ஆயிடுச்சு. ஸோ அப்படியே குளிச்சு கிழிச்சிட்டு திரும்பவும் கிளம்பிட்டேன். சும்மா ஆன் பண்ணி வச்சிருந்தேன், ஊபர் அடிச்சுக்கிச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே தான் வந்து காஞ்சிபுரம் அடிச்சிச்சு. நானும் எடுத்துட்டு வந்துட்டேன். ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. ஸோ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு தான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஓடுமான்னு தெரியல எப்படின்ட்டு. இப்போ லாஸ்ட் வந்து இப்போ காஞ்சிபுரத்தில் வந்து நமக்கு ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சு, இன்னும் ட்ரிப்பு வந்து வரல. ராபிட்டோல ஓட்டணும், செம்மையா ஓட்டணும். சிட்டிக்குள்ளேயே இருந்தோம், நிப்பாட்டாம ஓட்டிக்கிட்டே இருந்தோம். வெளியில வந்தோம்னா ஒரு சில டைம் இந்த மாதிரி தான் ஆகும். அதுவும் ஊபர். ஸோ ஊபர் மட்டும் இல்லை, ஓலா இருக்கணும். காஞ்சிபுரம் வந்தா ரெட் டாக்ஸி இருக்கணும். என்கிட்ட ரெட் டாக்ஸியும் இல்லை. அது போக வந்து ஓலாவும் பிளாக்ல இருக்கு. என்ன பண்றது பார்க்கலாம், இன்னொரு 10 நிமிஷம் பார்க்கலான்னு இருக்கேன். அப்படி இல்லைன்னா வண்டியை வாலாஜா பார்த்து உருட்டிட வேண்டியதான். போய் காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டேன், கொஞ்சம் தள்ளி. தேவையில்லாம ஊபருக்கு காசை கட்டி என்னோட தலைக்கு நானே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரிங்க. தூக்கம் வரல, அவ்வளவு தூரம் ரெஸ்ட் எடுக்காம கொஞ்சம் இதான் ஓட்டலாம் அப்படின்னு நினைச்சு இன்டர்சிட்டி வந்தோம்னா இங்க உட்காந்து ஒரு மயிர் ட்ரிப்பு கூட வரலங்க. கோவம் தான் வருது, என்ன பண்றது. ஸோ லோக்கல்லே ஓட்டிருக்கலாம். லோக்கல்லே ஓட்டினா இன்னியாரம் ஒரு 3 ட்ரிப்பு அடிச்சிருக்கலாம், இல்லைன்னா ஒரு 4 ட்ரிப்பு கூட அடிச்சிருக்கலாம். ஸோ இப்படி தாங்க ஒரு சில டைம் இன்டர்சிட்டி வந்தா தடங்களா இருக்கும். அதெல்லாம் நினைச்சு வருந்த வேணாம். இப்போ டைம் வந்து பார்த்தோம்னா 6:45. நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணுமோ அதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம். நடக்கிறது நன்மைக்கு. 7500 மட்டும் விடக்கூடாது மக்களே. இப்ப எம்டி அடிச்சுட்டு வாலாஜா பார்த்து போறேன், என்ன நடக்குதுன்னு தான் பாத்துடலாம். ஏங்க வந்தது வீண் போகல. என்ன காஞ்சிபுரத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து வண்டியை எடுக்கல. ஒரு ட்ரிப்பு அடிச்சிட்டான். அது வந்து பாத்தீங்கன்னா 2000. எங்கேன்னு தெரியல. அப்புறம் வந்து அவங்களே பேசுனாங்க, வண்ணாரப்பேட்டைன்னு சொன்னாங்க. கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்தேன். கிலோமீட்டருக்கு உண்டான அமௌண்ட்டும் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டாக தான் இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா கேட்கல. நம்மள எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது அப்படின்றது நானும் கிளம்பிட்டேன். நம்ம ஒண்ணு நினைச்சு வந்தோம். ஸோ இங்க நடந்தது வேற. ஸோ அடிச்சு தூள் கிளப்ப வேண்டியதான் இன்னைக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. வர்ற வழியே சரியாக கவனிக்கலைங்க. ஏறு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பைக்கில் வர்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு நானும் எவ்வளவோ இடத்துல முயற்சி பண்ணேன், கிடைக்கல. கொஞ்சம் அவுட்டரில் பல்கில் தான் கிடைச்சிச்சு. ஸோ இங்கே ஏர் ஃபில் பண்ணிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. வந்து பார்த்தோம்னா அவங்க ட்ராப் பண்ணிட்டோங்க. ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். வண்டி வந்து பார்த்தோம்னா அந்த பூவெல்லாம் கெட்டியிருந்தது, மாடெல்லாம் தின்றுச்சு. ஸோ அதை க்ளீன் பண்ணலான்ட்டு ஓப்பன் பண்ணோம்னா சரியான ஹீட்டு. ஸோ கொஞ்ச நேரம் காத்தாட திறந்து இருக்கட்டும்ட்டு விட்டாச்சு. ட்ராப் பண்ணிட்டேங்க. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 10:55. நான் இன்னும் அங்கே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து காஞ்சிபுரத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு வந்து கிடைக்காதுன்னு நினச்சோம். ஸோ கிடைச்சிருச்சு.
பக்கத்தில் ஒரு டிஃபன் கடை இருக்குது.
கிலோமீட்டருக்கு உண்டான அமௌண்ட் தான் நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். ஸோ அந்த ஒரு பெட்டி கடை.
தனியாக இரு, கூட்டம் இல்லை, அப்படியே சாப்பிட்றலான்னு பார்த்தேன். ஏன்னா இதை விட்டுட்டோம்னா நான் கிடைக்காது, வேற எங்கேயும் கிடைக்கும்னா நம்ம பிரியாணி தான் சாப்பிட்ற மாதிரி ஆகி போவோம். ஸோ அதனால டிஃபன் ஏதாவது சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டு எதனால ட்ரிப்பு பார்க்கலாங்க. ஊபர்ல நல்ல ட்ரிப்பு கிடைக்குமா, ரேபிட்டோல ஓட்டுனா பெஸ்ட்டாக இருக்கும். நைட்டு பார்க்கலாம் எப்படி ஓடுதுன்ட்டு. வந்து பார்த்தோம்னா ரேபிட்டோல ட்ரிப் எடுத்துட்டோங்க. மூணாவது ட்ரிப்பு மீஞ்சூர் எடுத்திருக்கோம். இங்கிருந்து 520 530 காமிச்சிச்சு, எக்ஸ்ட்ரா கேட்கல. ஸோ போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். ஓரளவுக்கு கரெக்டான அமௌண்ட்ன்ற மாதிரி தான் தெரிஞ்சு. ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் ஸ்கிரீன்ஷாட்டோட இன்க்ளூட் பண்றேன். ஆனால் மீஞ்சூர்ன்றது அங்கே போனோம்னா நமக்கு இன்னியாரம் கொஞ்சம் டவுட்டு தான், நான் ரிஸ்க் எடுத்து போகலாம். பார்த்தோம்னா நம்ம அவங்கள ட்ராப் பண்ணிட்டோம். ஆனால் சரியான உள்ள வந்துட்டோம். பட் அவங்க டோரை சரியா மூடல அவங்க. அதை சொல்ல வரலங்க. ஆனா அவங்க எவ்வளவு அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா 700 ரூபா. அதாவது வந்தது 500. ஸோ அவங்க எனக்கு பே பண்ணது 700ங்க. பாருங்க எதுக்குள்ள வந்து மாட்டிருக்கேன்ட்டு. அவங்க ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா ரிவர்ஸ் எடுத்துட்டோம். இதை எடுக்கிறதும் பெரிய விஷயமா இருந்துச்சு. இப்போ கிளம்பியாச்சு. நீ இங்கிருந்து நமக்கு எத்தனை மணிக்கு ட்ரிப்பு வருது என்ன ஏது டீட்டெயில் தெரில. ஸோ பார்க்கலாம். எப்படியும் போற வழியில அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கே பயம் வரும் அந்த அளவுக்கு. ஆனா அவங்க போட்ட லொக்கேஷன் வேற. ஸோ அதுல இருந்து ஒரு கிலோமீட்டர் மட்டும் எக்ஸ்ட்ரா உள்ள வர்ற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி தான் ஒரு ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணிட்டு. பாப்பா தப்பே சொல்லக்கூடாது. அதாவது இதை ஏன் உண்மையிலேயே வந்து பார்த்தோம்னா அவங்கள பாராட்டியே ஆகணுங்க. ஏன்டா சொல்ற அப்படின்னா, நமக்கு வந்து காசு இருக்கிறவங்க நம்மள மாதிரி வண்டி ஓட்டுறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு அவ்வளவு யோசிப்பாங்க. ஒரு 40 ரூபா, ஏன் ஒரு 10 ரூபா, ஒரு 50 ரூபா அந்த மாதிரிலாம் நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா இவங்க கஷ்டப்படுறவங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி நடந்திருக்கும். எனக்கு நிறைய நடந்திருக்கு. காசு இல்லாதவங்க வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துட்றாங்க. ஆனா காசு வச்சிருக்கிறவங்க கொடுக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு இது நடந்துருச்சுன்னா தயவு செய்து கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இப்போ வந்து டைம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 12:45 நினைக்கிறேன். இன்னும் நம்ம தூங்கலை. நாளைக்கு வரைக்கும் கண்டினியூ பண்ணிடுவோமான்னு தெரில. ஆனா முடியும், விடக்கூடாது, பார்த்துருவோம் ஒரு கையை. இப்போ இது வரைக்கும் ஓட்டுனது கணக்கு பண்ணோம்னா இன்னொரு 4-5 ரூபா நினைக்கிறேன். எவ்வளவுன்னு ஃபுல்லா தெரிலங்க, லாஸ்டா கால்குலேட் பண்ணுவோம். ஏன்னா நான் தூங்கிடுவேனான்னு எனக்கே தெரில. எனக்கு கிட்டத்தட்ட 1.5 நாளை தாண்டி போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மீஞ்சூருக்கு ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒரு பங்க் வந்துச்சு, பாரத் பெட்ரோல் பங்கு. ஸோ அது முன்னாடியே நான் ஓரங்கிட்ட நிப்பாட்டிட்டேன். ஸோ அங்கிட்ட இருந்து அடிச்சாலும் நமக்கு ட்ரிப் அடிக்கும், இங்கிட்ட இருந்து அடிச்சாலும் நமக்கு ட்ரிப் அடிக்கும். அதனால தான் நிப்பாட்டி இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு இடத்துக்கு போறீங்க நைட் டயத்துல வந்து அப்படின்னா இந்த மாதிரி பல்க் ஓரத்துல, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பஸ் இருக்கும் பாத்தீங்களா, ஸோ அது ஓரத்துல, அப்படி இல்லைன்னா நம்மள மாதிரி நம்ம வண்டி எங்கேயாவது ஓரமா நிற்கும் பார்த்தீங்களா, அப்படி நிற்கிற இடத்துல வண்டியை சேஃப்டியா போட்டுக்கோங்க. அவ்வளோதான் சேஃப்டியா இருக்க முடியும். ஒரு சேஃப்டிக்காக சொல்றேன்.
ஓகே, இங்க எத்தனை மணிக்கு நமக்கு இப்போ ட்ரிப் அடிச்சிச்சு ஊபர்ல 400 சில்லறை அடிச்சிச்சு. கிலோமீட்டர் வந்து 27 கிலோமீட்டர் ஏதோ காமிச்சிச்சு, ரொம்ப கம்மியாக காமிச்சிச்சு. ஸோ எடுக்கணுமா வேணாமான்னு யோசிச்சேன். ஆனால் அதுக்குள்ளேயும் அனதர் டிரைவர் மேட்சேன்னு காமிச்சிருச்சு. அதை கூட விடலாம், நம்ம ஆளுங்க தூக்கிட்டாங்க டப்புன்னு. சரி, ரேபிட்டோல பார்ப்போம், நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், இன்னொரு அரை மணி நேரமாவது வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா எம்டி அடிச்சு கிளம்பிடணும், எங்கிட்டாவது நிப்பாட்டக்கூடாது, நைட்டு சன்னி அடிச்சிடணும் எப்படின்னாலும். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா மழை பயங்கரமா பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம இந்த இடத்துல ஸ்டே பண்றது நல்லதான் தெரியல. ஏன்னா வெளியில வந்து பயங்கரமா மழை பெய்யுது. இங்க வந்து கண்டெய்னர்ஸ் வந்து அதிகமா வரும். இந்த போது பாத்தீங்களா, ரெண்டுமே போட்டி போட்டு வந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ பல்க்ல வந்து கேட்டு பார்க்கலான்ட்டு வண்டியை மூவ் பண்ண போறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இது பாத்தீங்கன்னா அந்த முன்னாடி நான் வெயிட் பண்ண பாத்தீங்களா, அந்த ஹெச்பி பங்க் தான். அங்கதான் வந்து நான் கேட்டேன். ஸோ வண்டி இந்த மாதிரி வந்து நிப்பாட்டிக்கலாமா, மழை பெய்யுது ஒரு சேஃப்டிக்காக அப்படின்னு சொல்லி கேட்டேன். பட் அவங்க வந்து நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இல்லப்பா இல்லப்பான்ட்டு ஒரே பேச்சில் முடிச்சிட்டாங்க. நம்மள எங்க போனாலும் மதிக்க மாட்டாங்க உடைய. இல்ல இவங்க என்ன ரீசனுக்காக சொன்னாங்கன்னு தெரியல. ஸோ ஒருத்தங்களையும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஸோ நம்ம பொழப்பதான் நம்ம பார்க்க முடியும். நம்ம அப்படியே மீஞ்சூர பக்கம் மூவ் பண்ணிடுவோம். இல்ல, சில பேர் நம்மளை மதிக்கவே மாட்றாங்க, சில பேர் இந்த மாதிரி பண்றாங்க. சிஎன்ஜி போட நம்ம போனாலும் அங்கேயும் அப்படித்தான். இந்த மாதிரி நிறைய இதுல நம்மளை வந்து எப்படி சொல்றது, நம்மளை மதிக்கவே மாட்டுறாங்க. என்ன ரீசன்னே தெரியல. சில டைம்லாம் வந்து நம்ம பாத்ரூம் திடீர்னு போகணும்னா என்ன பண்ணுவோம்? ஸோ இந்த மாதிரி பங்க்ல போய் கேட்டாலும் சில டைம் அதுவும் விட மாட்டாங்க. ஆனா என்ன ரீசன், நம்மளை பத்தி ஏன் யோசிக்க மாட்டேன்றாங்க? நம்ம எதுக்கு ஊரு விட்டு ஊரு வந்து இங்க உட்காந்து கஷ்டப்படணும்? எல்லாம் தலையெழுத்து, எல்லாம் சொல்றது ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. உங்களுக்கு ஏதாவது சொல்றதுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் எதுக்காக திரும்ப மெனக்கெட்டு போய் கேட்டனாங்க, அப்ப வந்து நிப்பாட்டுற இடத்துல ரெண்டு கண்டனருமே போட்டி போட்டு வந்துச்சு. நான் அப்ப வந்து வெளியில நின்னுகிட்டு இருந்தேன். பக்கத்துல வந்து பார்த்தோம்னா தண்ணி அதிகமா இருந்துச்சு. அப்படியே ஒரே அடிதான், கார் ஃபுல்லா தொப்பு தொப்புன்னு ஆகி போச்சு. ஸோ கார்னால பிரச்சனை இல்லை, வேற ஏதாவதுன்னா நம்ம பார்த்துட்டு அந்த மாதிரி சும்மா படுத்துடக்கூடாது எங்கேயும். அதுக்காக சொல்றேன், கேட்டுக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஹைவேஸ்ல லாரி எல்லாம் வரிசையா நின்னுச்சு. ஸோ இங்க அப்படியே நிப்பாட்டி போடலாம். தூங்க போறது இல்ல, தூக்கம் வரல, இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக. நான் எப்பயுமே யோசிச்சதில்லை இது வரைக்கும். அந்த ரெண்டு கண்ணு சர்றன்னு வந்ததுல இருந்து பதறிடுச்சு. ஓகேங்க, ஏதாவது ட்ரிப்பு விழுகுதான்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஓகேங்க, ட்ரிப்பு ஹைவேல இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆப்போசிட் வந்து டீ கடைலாம் இருந்துச்சு. அப்படியே சர்வீஸ் ரோட்ல வரிசையா அங்கேயும் கண்டெய்னர்ஸ் எல்லாம் வரிசையா நின்னுச்சு. ஸோ உள்ள சொருகிருவோம் அப்படின்ட்டு நிப்பாட்டியாச்சுங்க. ஒருவேளை அவரு நம்ம ஃபேஸ கெட்டப்ப பார்த்து ஏதாவது நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 2 நாள் ஆக போது தூங்காம தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏங்கன்னு பார்க்க எனக்கே எப்படியோ தோணுது. ஆனா மூஞ்ச மட்டும் கழுவிட்டு பொட்டு மட்டும் வச்சிருக்கேன். ஆனா தூக்கம் எரியுது, எல்லாம் என்ன பண்றது? அதனால கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஸோ இதை பெருசா எடுத்துக்கிற வேணாம்.
எனக்கே வந்து பாத்தீங்கன்னா மழை வேற பயங்கரமா பெய்யுது. தூக்கம் லைட்டா தூங்கிடுவோமோன்னு ஒரு டவுட் ஆகுது. ஸோ பக்கத்துல டீ கடை இருக்கிறதுனால ஏதாவது கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுவோம், சாப்பிட்டா தான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். ஏதாவது டீ காஃபி அடிச்சு விடுவோம் மழைக்கு இதமா. மணி வந்து பாத்தீங்கன்னா 2:56. 2 மணிக்கு இதை விட்டு ஓடிடலான்னு சொன்னேன். ஸோ போகலை, எப்படின்னா ட்ரிப்பு எடுத்துட்டு போகலாம் அப்படின்ட்டு இப்போ 3 மணி ஆக போகுது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் பார்க்க வேண்டியதான். அப்படின்னா இன்னும் ஒரு டீயை குடிச்சிட்டு எங்கிட்டாவது வண்டியை விட்டுற வேண்டியதேன். இல்லைன்னா படுத்துருவேன். கண்ணை பாருங்க, இருந்தாலும் விடக்கூடாது. 3:10ங்க. இருந்த இடத்துல இருந்து அப்படியே யூட்டனை போடுறோம். அதாவது அமௌண்ட் காமிச்சு எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் போடுறேன். அது 800 ரூபா காமிச்சிச்சுங்க, 60 கிலோமீட்டர். ஸோ என்ன பண்ணலாம், எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. கேட்கலான்ட்டு அவங்ககிட்ட கேட்டேன். அப்புறம் நான் எப்படி டீட்டெயில் நேரம் சொல்றது அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ நான் இந்த மாதிரி பிளாக் பண்றேங்க. கம்மியான ரேட்டுக்கு போயிட்டா மற்ற டிரைவர்ஸ் எல்லாம் என்னைய தான் வைவாங்க. நான் அந்த மாதிரி தான் பொழப்பும் போய்கிட்டு இருக்கு. ஏதாவது நீங்க பார்த்து பண்ணுங்க அப்படின்னு. வாங்க பிரதர் அப்படின்ட்டு அவர் ஒரு சேனல் சொன்னாரு. வாங்க பிரதர் மோளம் அடிச்சுக்கிட்டே ஜாலியா போவோம் அப்படின்னாரு. ஸோ ட்ரை பண்ணலாம் என்ன என்ன நடக்குதுன்ட்டு. ஃபுல் வீடியோ முடிஞ்ச அளவு ஷூட் பண்ண முடிஞ்சா ஷூட் பண்ணுவேன், பார்க்கலாம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர் டாக்ஸி முருகன் கூட தான் நம்ம இன்னைக்கு பயணம் போக போகிறோம். ஊபர் கேப் புக் பண்ணோம். தலைவர் வந்து வந்துட்ட போல ஸ்ட்ரீட்டாக. மறக்காம சிரிக்கூடாது.
ஓகே ஓகே.
மறக்காம மிஸ்டர் டாக்ஸி முருகனை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பெல்
டொக்கோமோமணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது யாரு இதுல மெயின்?
டொக்கோமோமணி
நம்ம வந்து
இவ okay okay okay.
Dola கச்சா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டோலா கச்சா Tambaram கானா அஜய் அவர்.
Okay okay.
ஓகேங்களா?
எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லா அனுஷியா அந்த சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், அப்படிலாம் கிடையாது. மிஸ்டர் டாக்ஸி முருகனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை டப்பால் நடிச்சு போயிடுங்க. உங்களுக்கு எல்லா வீடியோ வரும். Okay Okay
Thank you brother.
Okay brother, thank you brother.
தலைவர் ஒரு பாட்டு பாட்டு.
ஓட்டி நான் பாடினேன். இப்போ வாட்சினே போகிறோம்.
3 அவங்கள வந்து பார்த்தோம்னா ட்ரா பண்ணிட்டேங்க. உண்மையிலேயே இவங்க 3 பேத்துக்குமே வந்து ரெக்கார்டே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பெஸ்ட்டாக தான் பேசிட்டு வந்தாங்க, நல்லா தான் பேசிக்கிட்டு வந்தாங்க. என்னால தான் ஃபுல்லாக அவங்ககிட்ட ஃபோக்கஸ் பண்ணி பேச முடியல. அவங்களுக்கும் ஏதோ சில பிரச்சனையான்னு தெரியல. ஃபோன் கால்ஸ் வேற நிறைய கூட வந்துகிட்டு இருந்துச்சு. அவங்களும் வண்டியில் ஏறினதுக்கப்புறம் அந்த அளவுக்கு வந்து அந்த மேலே அடிக்கணும் அதெல்லாம் சொன்னாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல, நானும் கேட்டுக்கல. எனக்கு ஒரு 2 நாளாக வந்து தூக்கம் இல்லாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கேனா என்ன பண்ணுறோம் அப்படின்றது வந்து ஏன்னா தூங்கிக்கிட்டே ஓட்டுற மாதிரி வேற ஃபீல் ஆகுது. ரொம்ப அதிகமாகவும் அவங்ககிட்ட பேச முடியல. நிறையா பேசுனாங்க. ஆனால் ஏதோ ஏதோ சொன்னாங்க நிறைய. அதுவும் பார்த்தீங்கன்னா கேபி பாலானம் பிரதரா அவங்கள பற்றிலாம் ஏதோ ஏதோ சொன்னாங்க. ஏதோ நல்லது பண்ண போகிறோம் அப்படின்னு நிறையா சொன்னாங்க. ஆனால் உண்மையா பொய்யான்னு தெரியல. நல்லது பண்ணால் நமக்கு சந்தோஷம் தான். நான் அப்புறம் ரெண்டாவது நம்ம சேனலுக்கு வேற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்லாம் வந்து மோட்டிவாக சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து அவங்கள்ட்ட எக்ஸ்ட்ரா கேட்டு தான் போனது. ஆனால் நமக்குன்னு ஒரு மனசு இருக்குல்ல அப்படின்ட்டு நான் காசே வேணான்ற மாதிரி தான் சொன்னேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தோம்னா 500 ரூபா மட்டும் வாங்கிட்டு 500 ரூபா மட்டும் வேணாம்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். அது போக நல்லதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ நம்மளால முடிஞ்சது ஏதாவது ஒன்று அதில் சேரட்டும், அப்படி இல்லைன்னா நமக்கு ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசியிருக்காங்க. ஸோ அதுக்காக கூட கொடுத்ததா கூட ஏதோ நம்மளால முடிஞ்சது, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும்ல. ஸோ அதனால ஒரு 500 அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தாச்சுங்க. ஆனால் வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். இதை நான் வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவம். <laughs> ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. நான் இவங்களுக்கு வந்து குறைச்சி தான் இறக்கி விட்டேன். ஸோ அதெல்லாம் மேட்ரு இல்லை. ஊபர்காரனை பாருங்கமே, கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் என்னமோ வருது. வெறும் 800 சம்திங் ஏதோ தான் காமிக்குது அதில் வந்து அமௌண்ட்டே. இதில் வந்து டோல் வேறு இருக்குது. என்ன கணக்கில் வந்து போடுறான்? ஸோ இதை பற்றி உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இப்போ நம்ம இவங்களை ட்ராப் பண்ணதுக்கப்புறமா சிஎன்ஜி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்படியே வந்து பெருங்குளத்தூர் பக்கத்தில் இருக்க பல்கை நோக்கி பயணம். கரெக்டாக 6 மணி ஆயிடுச்சுங்க. மணவாள நகர் திருவள்ளூர் தான் எடுத்திருக்கேன். அமௌண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் காமிச்சிச்சு. கேட்டேன், வாங்க பிரதர் தர்றேன் அப்படின்ட்டு இருக்காங்க. நான் ஸ்க்ரீன்ஷாட்டோட எல்லாம் இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவு ஃபுல்லாக பாருங்க. ஓட்டிடலாமான்னு தெரியல. ஸோ ட்ரை பண்ணலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அவங்களை ட்ராப் பண்ணிட்டோங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா 7:30 ஆகுதுன்னு நினைக்கிறேன். அமௌண்ட் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. ஆனால் அவங்க அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தாங்க. நான் தெரிஞ்சு தான் எடுத்துகிட்டு போனேன். இது என்னோட மிஸ்டேக் தான், யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. ஸோ நம்ம அங்கேருந்து ரிட்டன் நம்ம லாங் வந்துடலாமே அப்படின்ட்டு ஒரு 100 ரூபா கம்மி தான். ஸோ இருந்தாலும் ஓகே அப்படின்ட்டு தான் நான் போனேன். ஆனால் இங்கே நடந்ததே வேறங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நான் இங்கே இன்டர்சிட்டி எடுத்துகிட்டு வந்து இந்த திருவள்ளூருக்கு வந்து நான் என்ன பாடுபட்டேன்றதை பாருங்க.
அப்லோட் பண்றேன்.
ஓகேங்க, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து ட்ரிப்பை பார்க்கலாம் எப்படின்ட்டு. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே 9:30 ஆயிடுச்சு. நானும் சாப்பிட்டுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப பெரிய ட்ரிப்லாம் அடிக்கல, 120, 200, 300 அந்த ரேஞ்சில் தான் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ நான் என்ன எடுக்கல, வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பார்க்கலாம் என்ன எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு. இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிடுச்சுங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு ஒன்றுமே அடிக்கலை. இந்த 4 மணி நேரம் வேஸ்ட். கொஞ்சம் லைட்டாக தூங்கியிருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். கண்ணை பாருங்க, அப்படியே கலர் தெரியுதா? ஸோ இன்னைக்குள்ளே எப்படியாவது ஓட்டி முடிச்சிடலாம். ஒரு இன்னும் 2 ட்ரிப்பு ஓட்டினா முடிஞ்சுச்சு. ஸோ இங்கேருந்து ஒரு ட்ரிப்பு, உள்ளே போய் ஒரு ட்ரிப்பு ஓட்டினா முடிஞ்சுச்சு. ஆனால் முடிக்க முடியல பார்த்தீங்களா. இங்கே வந்து லாஸ்ட்டாக மாட்டிக்கிட்டோம். காலைல இங்கே வந்திருக்க கூடாது. ஒரு சில டைம் இன்டர்சிட்டி இப்படி தான். ஸோ வர்றப்பே அடிச்சிச்சு. நான் எடுத்துருந்துருக்கணும். ஆனால் சின்ன ட்ரிப்பாக இருந்ததுனால நான் எடுக்கலை, அது என்னோட மிஸ்டேக் தான். ஸோ பார்க்கலாம், இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா தூங்கிடுவோமான்னு தோணுது. என்ன பண்ணலான்ட்டு. கொஞ்சம் பார்த்தீங்களா, தூங்கிட்டேன். 10:30லாம் 10:30 1 ஹவருக்கு தூங்கிட்டேன். ஆனால் அது தூக்கம் கலையில. ஆனால் அந்த சவுண்டோட தான் படுத்துக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக கேட்டுச்சு. ஒரே ஒரு ட்ரிப்பு எடுத்துட்டேன். அவர் 200 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்ட்டாரு. பரவாயில்ல, கையோட முடிச்சு இழுத்துட்டு ரூம்ல போய் தான் புழக்க தூங்குறோம். நீங்க முடிச்சிடுறேன் எப்படினாலும். வழியா வந்து அவங்க ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க, அமௌண்ட்டும் பாருங்க. அவங்க எவ்வளவு கொடுத்தாங்கன்னா 950 ரூபா கையில கொடுத்தாங்க. நான் அவங்ககிட்ட கேட்குறப்ப எதுவுமே பெருசா கேட்கல. இந்த மாதிரி நீங்க புக் பண்ணது ஊபர்க்கோங்க, இது வந்து நான் சடான்னு வச்சிருக்கிறது, அதனால உங்களால் முடிஞ்சா எக்ஸ்ட்ரா கொடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு தான் சொன்னேன். நீங்க வாங்க 200 ரூபா கொடுங்கன்னு அவரே சொன்னாரு. அதே போல அவரும் கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே லைட்டாக கொஞ்சம் சாப்பாடை போட்டுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு ஆன் பண்ணி தான் வச்சிருக்கேன். ட்ரிப்பை பார்த்துக்கிட்டே இருப்போம். நல்ல ட்ரிப்பாக வந்துச்சுன்னா எடுத்துட்டு அப்படியே கிளம்பிடலாம்.
வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்க இருந்து ஒரு ட்ரிப்பை எடுத்துட்டோங்க. இப்போ மணி கரெக்டா 2:40 ஆயிடுச்சு. திருநீர்மலை தான் எடுத்திருக்கேன். ட்ரிப்பு வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு சுத்தமா மோசங்க. அதாவது இன்சைடு ரேபிட்டோவும் சரி ஊபரும் பெருசா வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் அடிக்கல. நானே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் வந்து பார்த்து நானே வந்து பார்த்தோம்னா எவ்வளோ மணி நேரம் ஆச்சுன்னு பார்த்தீங்களா இங்கே வந்து. ஸோ இப்போ தான் ட்ரிப்பை எடுத்திருக்கேன். அதுவும் ஊபரில் தான் நான் எடுத்தேன். ப்ரீமியர் தான். நான் ஸ்க்ரீன்ஷாட்டோட அவங்க ட்ராப் பண்ணிட்டு இன்க்ளூட் பண்ணுறேன். வந்து பார்த்தோம்னா அவங்களையும் ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோங்க. அமௌண்ட் வந்து அதே அமௌண்ட் தான் போட்டாங்க. ஆனால் என்ன ஒரு டென்ஷன்னா அதில் ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரிப்பு விழுந்துச்சு, ப்ரீமியர் தான். அதுவும் எடுத்துட்டேன். பக்கத்தில் போனேன். அதாவது கரெக்டாக எந்த இடம்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்கு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் அந்த அட்ரஸ் வந்து. அங்கே சுற்றி வேலை நடக்குதுன்னு சொல்லிட்டு அங்கேயே ஹெவி டிராஃபிக் ஆயிடுச்சு. நம்மள மாதிரி வண்டி அங்கே நிறைய மாட்டிக்கிச்சு. 2-3 பேத்துக்கெல்லாம் கேன்சலும் ஆயிடுச்சு. சில பேர் வந்து ஏறிட்டு போனாங்க. என்னோடது எப்படின்னா ஃபர்ஸ்ட் கேன்சல் ஆயிடுச்சு ஏர்போர்ட்டு. ரெண்டாவது திரும்பவும் வந்து இன்னொரு பிக்கப் ஒழுங்கு அது கேன்சல் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்டு, அதனால அவங்களால நடந்து வர முடியாது. எனக்கும் எப்படி போறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்க புக் பண்ணாங்க. வண்டி கிடைக்காம ரொம்ப நேரம் புக் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. சரி ரைட்டு எடுப்போம் பாத்துக்குருவோம் அப்படின்ட்டு எடுத்துட்டு அவங்ககிட்ட திரும்ப கேட்டு பக்கத்துல ஒவ்வொரு ஆள்கிட்டயா விசாரிச்சு ஒரு 5 கிலோமீட்டர் சுத்தி அந்த அப்போலோவே ஒரு சுத்தி சுத்தி 5 கிலோமீட்டர் குறையாம காமிச்சிச்சு. ஸோ போறதுக்கே 12 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ பிக்கப் பண்ணி பத்திரமாவும் ட்ராப் பண்ணிட்டேன். ஆனால் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் எதுவுமே வாங்கலைங்க. அதே அமௌண்ட் தான், அதை காமிச்சா அதே அமௌண்ட் தான். ஆனால் ப்ரீமியர் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்கள் பாருங்க. கண்ணெல்லாம் இன்னும் ஒரு மாதிரியாவே இருக்கு. கிட்டத்தட்ட நெருக்கி முடிச்சிட்டேன். இன்னும் 2 ட்ரிப் மட்டும் ஓட்டிட்டு அப்படியே ரூம் போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தா தெரியும் ஃபுல்லா கரை. வண்டியில எப்படி கஸ்டமர் ஏறுவாங்க, அது எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ஸோ பார்க்கலாம், இன்னும் 2 ட்ரிப் மட்டும் எப்படியே அழுத்தி ஏர்போர்ட்டே ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா ஏர்போர்ட்டே வந்துட்டோம். அங்க சிஎன்ஜி வந்து வர வழியே ஃபுல் பண்ணிட்டு பெருசா ஒண்ணுமே ட்ரிப் அடிக்கலங்க. என்ன சொல்றதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. அங்க இருந்து அப்படியே எம்டிஎஸ் வந்து ஏர்போர்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 2 ட்ரிப்பாவது எடுத்து டோட்டலாவே வேஸ்ட்.
அப்படின்றதுனால உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு.
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. அப்படி இல்லைன்னா இங்கிருந்து ரூம் கூட ட்ரிப் எடுத்துட்டு போயிட வேண்டிய வேற வழி இல்லை. இப்படி தூக்கத்தை எடுத்து கண்ணை பாருங்க, அப்படியே ரத்தமா நிக்குது. படுத்தனா அவ்வளவுதான்.